Hello guys, welcome back to my channel. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். அப்படியே ஷயரிய காமிக்கிறாங்க. அவளுமே எதையோ ஒண்ணு ஃபைன் பண்ணிட்டு இருக்கா. அப்ப ரேஹானுமே வந்து இங்க என்ன நீ பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இவளுமே நான் இந்த குடும்பத்துக்கு ஹெல்ப் பண்ணதான் இங்க இருக்கேன், உங்களுக்கு தான் தெரியுமில்ல, நான் அன்னைக்கே சொன்னோம்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அதெல்லாம் எனக்கு தெரியும், கேட் அங்க இருக்கு வழி, நீ அங்க போறியா அப்படின்றான். உடனே இவளுமே இல்ல நான் இங்க ஹெல்ப் பண்ண தானே வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நீ இப்படி சொன்னாலும் கேட்க மாட்டே அப்படின்ட்டு அவ கையை புடிச்சு தரத்தரன்னு இழுத்துட்டு போக பாக்குறான். அப்ப ரூபினா அம்மாவுமே வந்துட்டு நீ என்ன பண்ணிட்டு இருக்க ரேஹான் அப்படின்னு கேட்கவுமே இல்லம்மா நான் சொல்றதை கேளுங்க அப்படின்னு சொல்றான். உனக்கு அவளை நம்புறது கஷ்டமா தான் இருக்கும், நான் இல்லைன்னு சொல்ல வரல, ஆனா நீ நம்புன நட்டாஷா அவ வந்து என்ன பண்ணிட்டு போனா நீ பாக்கதானப்பா செஞ்ச, இப்ப வேற வழி இல்லப்பா, நம்ம இவளை நம்பித்தான் ஆகதும், இவ வந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுவா, நீ ப்ளீஸ் நம்பு அப்படின்னு சொல்றாங்க. அவனால அந்த இடத்துல ஒண்ணுமே பேச முடியல. அப்படி வீட்டுல இருக்கிறவங்கள காமிக்கிறாங்க. அவங்களுமே ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அமன் இப்படி ஆயிட்டானே, ரோஷினிக்கும் குழந்தைக்கும் என்ன ஆச்சு, அவ திரும்ப வருவாளா இல்லையா அப்படின்றதெல்லாம் நினைச்சிட்டு இருக்காங்க. அப்ப ஷயரியுமே வந்து நீங்க கவலைப்படாதீங்க, ஏதாச்சும் ஒரு வழி இருக்கும், அதை நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ரோஷினியுமே காமிக்கிறாங்க. அவளுமே சிலையா நின்னுட்டு இருக்கிறனால அவ குழந்தைக்கு எதுவுமே செய்ய முடியல. ஆனா பரவாயில்ல, அந்த பேர்ட்ஸ் வந்து அந்த குழந்தைக்கு அந்த போர்வெல்லாம் மூடி விட்டு அதுக்கப்புறம் குழந்தைக்கு பால் பட்டர்லாம் எடுத்துட்டு வந்து குடுக்குது காமிக்கிறாங்க. அவனுமே தூங்கி எஞ்சி முடிச்சோடனே அவன் ரூம்ல ஃபுல்லாமே அப்படியே ஐஸா நிறைஞ்சிருக்கு. இவனுக்கு ஒண்ணுமே புரியல, என்னது இப்படி இருக்கு அப்படின்னு பாத்துட்டு இருக்கும் போது அந்த ஐஸ்க்குள்ள நடுவுல ஒரு ரோஸுமே இருக்கு. இவனுக்கு சுத்தமா புரியல. இவன் ரோஷினிட்ட சொல்லியிருப்பான் இந்த ரோஸை பார்த்தா என்னுடைய குழந்தை இண்டிகேட் பண்ற மாதிரி இருக்கும் அப்படின்றது. அதெல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு அப்ப ரோஷினி நீ இங்கதான் இருக்கியா, நீ என்கிட்ட என்ன சொல்ல வர எனக்கு புரியல, ரோஷினி நீ இங்கதான் இருக்கியா அப்படின்ட்டு அவன் பெசாட்டு கீழே போய் பாட்டி பாட்டி ரோஷினி மேல இருக்கா, அவ ஏதோ சொல்றா என்கிட்ட ஏதோ சொல்றா அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போறான். அங்க போய் பார்த்தா யாருமே இல்ல, அப்படி எந்த ஃப்ரோசனுமே இல்ல. பாட்டிக்கு வந்து ஆச்சரியமா இருக்கு. அப்ப இவனுமே இவ்ளோ நேரம் இங்கதான் இருந்துச்சு, நான் சொல்றேன்ல நீங்க என்ன நம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ரேஹான் வந்து இல்லைன்னா நீங்க ரொம்ப நாளா மயக்கத்துல இருக்கீங்க, இப்ப அண்ணி வந்திருந்தாங்கன்னா ஏதாச்சும் ஒரு சிம்டம்ஸ் இருந்திருக்கும்ல, சோ நீங்க தான் இதெல்லாம் நினைச்சிட்டு இருக்கீங்க, இது உங்களுடைய ஹாலுசினேஷன் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவனுமே நீங்க என்ன பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் கையெல்லாம் கொண்டு போய் கிட்ட கூட்டிட்டு போய் பாருங்க பாருங்க சில்லுன்னு இருக்கா, நான் தான் சொல்றேன்ல அந்த இடத்துல ஐஸ் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கு பாட்டியுமே இல்லப்பா இதெல்லாம் உன் மனவியாதி தான்ப்பா, ப்ளீஸ் நீ இதெல்லாம் நம்பாதப்பா, நீ இவ்வளவு நாள் மெடிசன் எடுத்திருக்கல, சோ அதோட இமேஜினேஷனா கூட இருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டே இருக்காங்க. அப்ப இவனுமே வந்து அண்ணா நான் சொல்றதை கேளுங்க, அது மட்டும் இல்லாம அன்னைக்கு அந்த டாக்டர் சொல்லுச்சு உன்னுடைய மனைவியும் பொண்டாட்டி எப்பவுமே உன்கிட்ட திரும்ப வரமாட்டாங்க, நம்ம அண்ணி வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லவுமே எனக்கு டென்ஷன் ஆயிடுது. அதெல்லாம் இல்ல அவ வருவா, நீ என்ன இப்படிலாம் சொல்லிட்டே இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கவுமே நீங்க படுத்து ரெஸ்ட் எடுங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீங்க நினைச்சிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வெளியில போறாங்க. இவனுமே தற்செயலா வெளியில வரான். அப்ப ஷயரியுமே யார்ட்டையோ போன் பேசிட்டு இருக்கா. இதெல்லாம் பார்த்துட்டு இவனுக்கு ரொம்ப சந்தேகமா இருக்கு. அதனால அவன் பின்னாடியே போயிட்டு இருக்கான். ஒரு கட்டத்துல இவளுக்குமே தெரிய மாட்டேங்குது அவன் பின்னாடி வர்றது. அதுக்கப்புறம் யாரோ ஒருத்தவங்க இடிக்கிற மாதிரி வந்துடுறாங்க. அப்ப அவங்க போன்லயே போட்டோ எடுக்கிற மாதிரி இருக்காங்க. அதுல இவ பாத்துடுறா. ஓ ரேஹான் நீ ஏன் பின்னாடி வந்து என்ன மோப்பம் முடிக்க வந்திருக்கியா, இப்ப பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவ பெசாட்டு நடந்து போயிட்டு இருக்கா.
இவனுமே ஒரு சில கட்டத்துல அவளையுமே மிஸ் பண்ணிடுறான். இந்த பொண்ணு எங்கதான் போனா அப்படின்ற மாதிரி அவன் ஒரு சைடு நின்னு பாத்துட்டு இருக்கான். அப்படி இந்த சீன் இங்க கட்டாக அவனை காமிக்கிறாங்க. அவனுமே இந்த இடத்துல எல்லாமே இருந்துச்சா, நானும் பார்த்தேனே, இப்ப என்ன ஆச்சு அப்படின்ற மாதிரி யோசிச்சு இருக்கும்போது ரோஷினியுமே அங்க ஒரு ஃபிளார் பிளேட்டர்ல போடுறான். சோ அதையுமே எடுத்துட்டு அவன் ரொம்ப சந்தோஷப்படுறான். அதுக்கப்புறம் இதுவுமே ஹாலோஜினேஷன்ஸா இருந்தா அப்படின்னு யோசிச்சு இருக்கும்போது ரோஷினியுமே ப்ளீஸ் என்ன நம்புங்க, நான் உங்க கண்ணு முன்னாடி தான் நிக்கிறேன் அப்படின்னு கத்துறா. பட் அவனுக்கு எதுவுமே கேட்க மாட்டேங்குது. ஒரு செகண்ட் ரோஷினியுமே வந்து நிக்கா. இவனும் உன் பாத்துட்டானா அப்படின்னு பார்க்கும்போது இல்லைங்க, இவ அப்படியே ஷேடோவா மட்டும் தான் நிக்கிறா. ப்ளீஸ் நம்புங்க, நம்ம குழந்தைங்க தனியா இருக்கு, நம்ம குழந்தைய ஜின் தூக்கிட்டு போயிரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. இவன் எதையுமே நம்ப மாட்டேங்கிறான். அந்த ரூம்ல இருந்து வெளியிலயுமே வந்துடுறான். இவ அவ குழந்தை ரூம்ல இருந்துட்டு நான் இந்த அம்மனுக்கு எப்படிதான் புரிய வைப்பேன் அப்படின்னு யோசிச்சு இருக்கா. அப்பவுமே சரி இந்த போர்டு இருக்கு, இதுல ஏதாச்சும் எழுதி அவருக்கு புரிய வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கவுமே அவன் தாலும் இந்த சாக் பீஸை எடுக்கவே முடியல. இப்ப நான் என்னதான் பண்றது, எல்லாம் எனக்கு ஏதாச்சும் ஒரு வழி காட்டுங்க அப்படின்னு தான் யோசிச்சு இருப்பா. அப்ப அந்த சைடு அமனுமே வாரான். ப்ளீஸ் அமன், ப்ளீஸ் அமன், இந்த ரூம்குள்ள வந்துடுங்க, ப்ளீஸ் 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 அப்படின்னு சொல்லிட்டு இருப்பான். ஆனா அந்த ரூமை கிராஸ் பண்ணி போயிடுறான். அதுக்கப்புறமேட்டு அவன் அந்த ரூம்குள்ள வாரான். இவளுக்கு அவ்வளவு ஒரு சந்தோஷம், எப்படியாச்சும் நம்ம அமன்ட்ட சொல்லிட மாட்டோமா அப்படின்ற மாதிரி. அப்போ வந்துட்டு அவன் அந்த லைட்டை ஆஃப் பண்ணிட்டு போக பாக்குறான். அப்பவுமே இவ வந்து அந்த லைட்டை ஆன் பண்ணிட்டு இருக்கான். அப்ப இவனுமே என்ன நம்மளுக்கு இவ்வளோ ஹாலோஜினேஷன்ஸா இருக்கு, மறுபடியும் ஆஃப் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஃப் பண்ணிட்டு அந்த இடத்துல இருந்து போக பாக்குறான். மறுபடியுமே அந்த லைட் ஆன் ஆகுது. இவன் இந்த சுவிட்சுனால தானே இவ்வளவு பிரச்சனை, பிளக்கே எடுத்து விட்டுறலாம் அப்படின்ட்டு பிளக்கே எடுத்து விட்டுடுறான். மறுபடியுமே ஆன் ஆகுது. என்னடா இது ரோஷினி நீங்க இருக்கியா, உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். நீங்க இருக்க அப்படின்னா எனக்கு இந்த லைட்டை ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி ஆன் பண்ணு அப்படின்னு சொல்லவுமே அவளும் அதே மாதிரி செய்யறா. ரோஷினி நீ இங்கதான் இருக்க, நான் உன்னை நம்புறேன், நம்ம குழந்தை இப்ப எங்க இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் கேட்டு இருக்கா. அவ பேசுறது எப்படி இவன் காதுல விழும், அதனால அவ சொல்றா, இவன் காதுல விழ மாட்டேங்குது. அவனுமே பாட்டி அத்தை எல்லாரும் வாங்க, ரோஷினி இங்க இருக்கா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறான். அதே மாதிரி எல்லாருமே வாராங்க. என்னப்பா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இல்ல இல்ல இந்த லைட் ஆன் ஆஃப் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இங்க ரோஷினி இருக்கா அப்படின்னு சொல்லவுமே ருபினா அம்மா சொல்றாங்க, இது உன் ஹாலுசினேஷன்ஸ் தான், உன் பவரோடைய விளைவு இது இருக்கலாம், ஆனா இங்க ரோஷினி இல்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இல்ல இல்ல எனக்கு கன்ஃபார்மா தெரியும் ரோஷினி இங்க தான் இருக்கா அப்படின்னு இவன் அடிச்சு சொல்றான். ரேஹானுமே வந்து இல்லப்பா அவ ரோஷினி இங்க இல்லனா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இங்கதான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ரோஷினியுமே நான் இங்கதான் இருக்கேன், ப்ளீஸ் எல்லாரும் என்ன நம்புங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. பட் யாருமே நம்ப மாட்டேங்கிறாங்க. அப்ப அமனுமே நான் உங்களை எப்படி புரிய வைப்பேன் அப்படின்ற மாதிரிதான் யோசிச்சு நிற்கும் போது ரோஷினியுமே வேற வழி இல்ல, நம்ம தான் இப்ப ஏதாச்சும் செஞ்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ அங்க போய் ஏதோ ஒரு சவுண்டை கிரியேட் பண்ணிட்டு இருக்கா போல. அப்ப இங்க உள்ளவங்களாம் அந்த பாண்ட்ல இருந்து ஸ்விம்மிங் பூல்ல இருந்து சவுண்ட் கேக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப அமன் கண்டே புடிச்சிடுறான். அவனுமே அந்த ஸ்விம்மிங் பூல்ல வந்து பார்த்தா அங்க அப்படியே அந்த ஸ்விம்மிங் பூல்ல அவ வந்துட்டு ஃபுல்லா ஐஸா மாத்தி வச்சிருக்கிறா. இதை பார்த்துட்டு இவங்க எல்லாருக்குமே ஒண்ணுமே புரியல, என்னதான் நடக்குதுங்க, இது என்ன இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாருமே கேட்டு இருக்காங்க. அப்ப அமனுமே எனக்கு புரிஞ்சிருக்கு கொஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அப்ப ருபினா அம்மாவுமே இந்த குகை வந்து இது அயனா மவுண்டெயின்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆமா, இதைத்தான் நம்மள ரோஷினி வந்து சொல்ல வரா, உங்களுக்கு புரியுதா? அவ ஏதோ சொல்ல வரா, பட் எனக்கு புரிய மாட்டேங்குது. ஆனா ரோஷினி நம்ம கூட தான் இருக்கா, ப்ளீஸ் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்றான். ஆனா இவங்களுமே அந்த குகை ஃபுல்லா ஐசாலப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப இவனுமே புடிச்சிடுறான், ரோஷினி ஐசால மாறிட்டா, அப்ப நம்மள குழந்தைய காப்பாத்த சொல்றா போல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அப்ப இவங்களுமே அவ ஐசா மாறிட்டாளா, எனக்கு புரியல என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவுமே தெரியல ரூபினாமா, ஆனா என் ரூம்ல ஃபுல்லா அப்படியே ஃப்ரோசனா இருந்துச்சு, அதான் நான் சொன்னேன். ஆனா கூட ஒரு ரோஸுமே இருந்துச்சு, அதை வச்சுதான் நான் இண்டிகேட் பண்ணேன். இங்க எல்லாத்தையுமே வந்து சொன்னேன், அவங்க தான் ஹாலோஜினேஷன் சொன்னாங்க. இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்களுமே அப்படித்தானே சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இதெல்லாம் பார்த்துட்டு ரூபினா அம்மாவால நம்பாம இருக்க முடியல. இப்ப என்னதான் சொல்ல வரா ரோஷினி அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட கேக்குறாங்க. நம்ம இந்த கேவ்க்கு போகணும் அப்படின்னு இவன் சொல்றான். ஆனா இவ்வளவு தூரம் ரோஷினி என்ன பாடுபட்டிருப்பா, அந்த ஜின்னுமே அந்த குகைய கண்டுபிடிச்சிருச்சு, கண்ணை விட்டு பாக்குது, அந்த குழந்தை அங்க இருக்கிறது ஜின்னுக்குமே தெரிஞ்சு போச்சு. அவனுமே அந்த ஜின்னுக்கு அந்த இடம் தெரிஞ்சிருச்சு போல, எப்படியாச்சும் நான் ரோஷினியும் குழந்தைய கண்டுபிடிக்கணும், இப்ப இங்க இருந்து நான் எப்படி போறது அப்படின்னு யோசிச்சிருப்பான். அப்ப ரூபினா அம்மாவுமே அதான் ஒரு மேஜிக் டோர் இருந்துச்சு, அந்த டோரையுமே உடஞ்சிட்டு அம்மன் வேற என்ன பண்றது அப்படின்னு சொல்லவுமே அன்னைக்கு ஜெரால்ஸ் கூட்டத்துல இருந்து தப்பிக்க ஒரு டோர் தந்தீங்கல்ல அதை தாங்க அப்படின்னு சொல்லி அவன் கேக்குறான். இவங்களுமே அந்த டோர் ரொம்ப ஆபத்தானதுன்னு நான் உன்ட்ட அன்னைக்கே சொன்னேன், அது மட்டும் இல்லாம அது வேலை செய்யுமா என்ன அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறிதான் அப்படின்னு சொல்லிட்டே இருக்காங்க. இவன் பரவாயில்ல, என் குழந்தையும் என் பொண்டாட்டியும் ஆபத்துல இருக்காங்க, நான் காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டோரை வாங்கிட்டு உள்ள போறான். அந்த டோர் இவனை ஏத்துக்கவே மாட்டேங்குது. அப்படியே அந்த ஜின்னுமே கண்ணை வச்சுதானே பாத்துட்டு இருந்துச்சு குழந்தைய, தன்னுடைய கையை உள்ள கொஞ்சம் கொஞ்சமா விட்டுட்டு இருக்கு. அந்த குழந்தைய எடுக்கிறதுக்குமே டைமும் குறைவா இருக்கு. அந்த ஜின் கொஞ்சத்துல எடுத்துருச்சுன்னா அம்மன் என்ன செய்ய போறான், அதுக்குள்ளயுமே அவனுடைய குழந்தைய காப்பாத்திருவானா என்ன அப்படின்றத நம்ம நெக்ஸ்ட் பார்ட்ல பார்க்கலாம். இந்த பார்ட் எப்படி இருந்துச்சு அப்படின்னு எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுடைய சப்போர்ட்டை எப்பவுமே எனக்கு கொடுங்க. நெக்ஸ்ட் வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.